அண்ணா அபிஷேக சிருங்கோதக சகசிரதாரோதக ஹிமதோய் கங்காதல ஸ்ரபண கலசோதக சாமான்யார்ய விசேஷார்ய சுத்த சீதலோதக அங்கோத்வர்த்தனாந்தம் ஸ்வஸ்தி வியாசுதிபந்தோ மகாந்தோ நிகிருஹந்து.
ததாஸ்து.
அஸ்ய சுவாமினக பஞ்சகவ்ய பஞ்சாமிர்த க்ஷீரசர்ப்பி ததிமது சக்கரா இக்ஷுசார பலசார சௌத்ரநாளிகேர பரிமள திரவிய சந்தனோதே தைலாபிந்த பூஜா ஸ்ரவண பரம்பரா சித்திரிபுயா ஸ்ரீபோந்தோ மகாந்தோ நிகிருஹந்து.
ததாஸ்து.
அஸ்ய சுவாமினக ஞான ஆவாகனாதி பூஜா அலங்கிருத திவ்ய வஸ்த்ரோபவீத திவ்ய கந்தானுலேபன ஹேமபட்ட மகுட குண்டல காரகேயுர் ரோபரத்னாபரண கர்ணபூஷண சிவசிகாமணி பரிஷ்கிருத கனக விராஜ தனுலதா பிரகாஷ் சர்வமால்யா அலங்காரார்ச்சித தத்வத்ரயார்ச்சித ஜீவன்யாச அஸ்ய சுவாமினக கதலிக்கிரமூக விதானத்வஜ பதாகதோரண நானாவித தீபமால்யா சந்தனா அலங்கிருத காரகேயுர ரத்ன குண்டலாபரணானி விசித்திர வஸ்திராணி அநேக நானாவித மால்யா அலங்கிருத புஷ்பமாலாபி அலங்கிருதைः பில்வ சர சகசிரபத்ர ஆதார சக்தியாதி ஆவரண சைவ சம்போதிதம் யதோக்தம் யதா சாஸ்திர அனுஷ்டிதம் சாங்கம் வியாஸ்ரீமோந்தோ மகாந்தோ நிகிருஹந்து.
ததாஸ்து.
அஸ்ய சுவாமினக அஜிதபல முகுமாஜமான நவகோடி மல்லிகாஹார முக்தாஹார கௌசேய விராஜித கனக கச்சித முகரவர நிகர பரிசோபாயமான சிம்மமுக சரமமுக கனக கண்ட மண்டித நவரத்ன மணிகச்சித ரப்தகாஞ்சன கனக மயூரவாகன ரதகஜ துரகவாகனாதி சம்யுக்த அநேக நவரத்ன சிம்ஹாசனாதி சிபிகாஸ்திர முனி ஹிருதயஸ்திர அபகஜிர சந்திரமண்டல ஸ்வேத க்ஷத்ர உபே சாமர பாலவியன சகல விருதாதி விராஜித சுதிபோந்தோ மகாந்தோ நிகிருஹந்து.
ததாஸ்து.
அஸ்ய சுவாமினக பாத்யாச்ச முனாரிய தூப தீப நேத்திர பில்வ சதுர்முக பஞ்சஹாரதி ரததீப நக்ஷத்திர தீப கமலதீப கந்தர்ப்ப தீப புருஷாமிருக தீப மயூரதீப விருஷபதீப நாகதீப பஞ்ச பிரம்மதீப பூர்ண கும்பதீப பஞ்சதன தீப நீராஞ்சன தீப தூர்வா பஸ்ம தர்ப்பண சத்திர சாமர தாளவிருத்த வயன மந்திர புஷ்ப ஸ்தோத்திர பார நிருத்தகீத வாத்திய பிரதட்சிண நமஸ்கார ஜப நிவேத்யாந்தம் பரம்பரா சித்திர்பூயா ஸ்ரீபோந்தோ மகாந்தோ நிகிருஹந்து.
ததாஸ்து.
அஸ்ய சுவாமினக பிராகாரா சர்வேபி வாஸ்துமுகாயாம் விவித ரதவாகன தடாகாராமநந்தன வன உத்யான வனாச்ச சர்வே சந்தன ரக்த சந்தன அசோக பாரிஜாத மந்தார ரக்த மந்தார பனசபாடல சௌத்திர நாளிகேர பூக புன்னாக விபுல ஜம்பகா ஜாதி மல்லிகா கரவீர ஸ்வேதார்கதுத்தூர நந்தியா வர்த்த ஸ்ரீயாவர்த்த குமுத ரக்த குமுத கர்ணீகார கல்கார நீலோத்பல சரபத்ர சகசிரபத்ர ஆம்ரகல்ப விரக்ஷாக்யாபிதான புஷ்ப விரக்ஷ விபூஷிதாः வியாசதிபோந்தோ மகாந்தோ நிகிருஹந்து.
ததாஸ்து.
அஸ்ய சுவாமினக கர்ப்ப கிரகார்த்த மண்டப ஸ்ரவண மண்டப நித்த மண்டப கேய மண்டப வாத்திய மண்டப முக மண்டப சோபான மண்டப கோபுரத்வாரசாலா மண்டப ஆஸ்தான மண்டப யாக மண்டப புஷ்ப மண்டப பூஜா மண்டப விஜய மண்டப பிரதட்சிண மண்டப ஜபதப சித்திகர ஜல்பேஸ்வர மண்டப தாகம் மண்டப உத்யான மண்டப ஸ்ரீ வள்ளி மண்டப ஸ்ரீ சூர்ண மண்டப கிருஷ்ணகந்த மண்டப எச்சரிக சமய ஏகாந்த மண்டப கௌதுகா விவித மண்டப ஜலக்ரீடா மண்டப ரம்பாதி சுரசுந்தரி சுந்தர நாட்டிய ரமணீய மண்டப சுரகோடி நிமித ஸ்வர்ணமணி மண்டப சகல போக போக்கிய மண்டப சர்வ அலங்கிருத சதுரட்ட சோடத்த தம்ப மண்டப சதுசட்டி தம்ப மண்டப சத தம்ப மண்டப சகத்திர தம்ப மண்டப கெந்த மண்டப ஸ்வர்ண மண்டப சுகந்த பரிமள வாசனாதி குமுகுமாயமான மண்டப மகாமண்டப உபசார மண்டப அலங்கார மண்டப அபிஷேக மண்டப வசந்த மண்டப டோலாரோகண மண்டப அத்தியன மண்டப ஆகம மண்டப புராணா மண்டப தீட்சா மண்டப வீணா மண்டப துஜாரோகண மண்டப ரதாரோகண மண்டப அநேக மண்டபாதி மண்டப விராஜித மகாலய மண்டபா சர்வே சுரரத்ன கஜித்தா பூயாததி போந்தோ மகாந்தோர் அனுக்கிரகணந்தோ. அஸ்ய சுவாமினக ஆச்சாரிய அர்ச்சனாச்சாரிய அலங்கதாச்சாரிய சாதகாச்சாரிய பாஜக பரிச்சாரக தானீக மந்திர புஷ்ப வேத பாராயணாதி பரம்பரா சித்தீர் பூயாததி போந்தோ மகாந்தோர் அனுக்கிரகணந்தோ.
சாஸ்து.
அஸ்ய சுவாமினக முத்க அன்ன மாச அன்ன தில அன்ன சசப அன்ன திந்திரணி பல அன்ன கிருத அன்ன பரம அன்ன மரிச்ச அன்ன தெத்திய அன்ன சீர அன்ன குல அன்ன சுத்தன்ன மந்திர அன்ன அபூப மாச குலபூப திலகுட சம்மிச்சிரு மோதக சூப சனக குல கோதுமா பூப திலமுத்த லட்டுகளாஜ அநேக நானா விதாதி மதுபர்க்க குலபானீக தக்ரோதக கதலி நாளிக கபித்த நாரங்க பனச ஜூதா முதாரோ குளஞ்சி திராட்சா ஜெம்பு கர்ஜூரா அந்தோ.
சாஸ்து.
அஸ்ய சுவாமினக நித்யோ உத்தவ வாரோ உத்தவ பச்சோ உத்தவ மாசோ உத்தவ சமுத்திரோ உத்தவ வைத்திர உத்தவ டோல உத்தவ உடுப்ப உத்தவ வசந்த உத்தவ ஸ்கந்த சட்டி பூஜோ உத்தவ விஜய உத்தவ மகோ உத்தவ மகாவைபவ சைத்ர உத்தவ தெப்ப உத்தவ ஆத்ம பூஜானந்த பரித மாகேஸ்வர மயூர வாகன மகாரதோ உத்தவ மகாவைபவ சந்தர்சனாகத தேவதாகண முடிகண நிபிடி பூத நித்த கீத வாத்திய சங்கீத சங்கோஷ சந்தோஷித சகல ஜனகோடி சம்சேவிதோ உத்தவ பரம்பரா சித்தீர் பூயாத்ரி போந்தோ மகாந்தோர் அனுக்கிரகணந்தோ.
சாஸ்து.
அஸ்ய சுவாமினக அஸ்மின் தலே சர்வே பூசுராः கர்ப்பாதான பும்சவன சீமந்த விஷ்ணுபலி ஜாத கர்ம நாமகரண உபனிஷ்கமன அன்னபிராசன கர்ண வேத சவுல உபநயன சத்வாரி வித கோதான உபனிஷத் காண்ட விரத வேதாத்தயன வித சமாவர்த்தன மதுபர்க்க பாணி கிரகண விவாக தேவ யக்ஞ மனுஷ்ய யக்ஞ இத்தியாதி பஞ்சமகா யக்ஞ ஔபாசன தாடி பாக வைஸ்வதேவ பலிகரண பிக்ஷாதான தர்ம சிரவண தர்ம சங்கீர்த்தன புராண சிரவண ககோபகரண யுக்தாச்சார வைதீக குகாச்சாரிய உத்தரோத்தராணாம் அபிவிருத்திர் பூயாத்ரி பந்தோ மகாந்தோர் அனுக்கிரகந்தோ.
ததாஸ்து.
அஸ்ய சுவாமினக விப்ரா வேதா நதித்ய சத்ய ஔபாக்கநாக்னி ஸ்ரௌத ஸ்மார்த்த காரியாணி யஜனாதி காரியாணி ரிக் யஜு சாம அதர்வண வேத மந்திர வைதீக மகா சைவ பிராமண ஸ்தாபன புரோக்ஷண கர்ம பிராய சித்த நித்திய நைமித்திய காவியாகம வேதாதி வேத பிரபல யஜன யாச்சன அத்தியனாத்யாபன தான பதிகக சற்கர்மாச்சார சமய விசேஷ குகாச்சாரியா அபிஷேக பரார்த்த பூஜா பிரகரண ஔபாசன இத்தியாதி கர்ம தேவாலய பிரதட்சண தோத்திர நமஸ்கார தேவ தர்சன வித்யாபீட குரு உபசார கபிலார்ச்சன சிரவண மாத்தியானிக வைஸ்வதேவ பலிகரண பிக்ஷாதான தர்ம சிரவண தர்ம சங்கீர்த்தன புராண சிரவண ககோபகரண யுக்தாச்சார வைதீக குகாச்சாரிய உத்தரோத்தராணாம் அபிவிருத்திர்பூயாபதி போந்தோ மகாந்தோர் அனுக்கிரகணந்தோ.
ததாஸ்து.
அஸ்ய சுவாமினக ஸ்ரீ பூர்ண புஷ்கலா அம்பிகா சமேத ஸ்ரீ ஹரிஹரபுத்திர ஸ்ரீ முத்தினா சாஸ்தா சுவாமினக ஆலய ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினக ஆலய ஸ்ரீ திருக்கோளூர் வைத்தமாநிதி பள்ளி கொண்ட ரங்கநாத பெருமாள் சுவாமினக ஆலய கருடாழ்வார் சுவாமினக ஆலய யோக நரசிம்மர் சுவாமினக ஆலய ஆலய மதுரகவி ஆழ்வார் சுவாமினக ஆலய கொடிமரம் ஆலய கருடாழ்வார் சுவாமினக ஆலய ஸ்ரீ செந்தி ஸ்ரீ தெந்திரி பேரை மகர நெடுங்குடை காதர் சுவாமினக ஆலய கருடாழ்வார் சுவாமினக ஆலய சுக்கிரஸ்தலம் சுவாமினக ஆலய ஸ்ரீ திருக்குலைக்காத நாச்சியார் அம்பிகா பகவதியாக தேவியாக ஆலய ஸ்ரீ திருப்பேரை நாச்சியார் அம்பிகா பகவதியாக தேவியாக ஆலய கரியமாணிக்க விநாயகர் சுவாமி நக ஆலய வீரபாமூர்த்தி சுவாமி நக ஆலய சுப்பிரமணிய சுவாமி நக ஆலய ஜெகநாதர் சுவாமி நக ஆலய வீர மகேந்திர சுவாமி நக ஆலய பஞ்சலிங்கம் சுவாமி நக ஆலய ஸ்ரீ ஜெயந்திநாதர் சுவாமி நக ஆலய ஸ்ரீ வள்ளி தேவசேனா அம்பிகா சமேத சண்முகர் சுவாமி நக ஆலய ஸ்ரீ மாப்பிள சுவாமி சுவாமி நக ஆலய குரு பகவான் வேதா தட்சிணாமூர்த்தி சுவாமி நக ஆலய வள்ளியம்பாள் ஆலய யாகசாலா ஆலய பாலசுப்பிரமணிய சுவாமி ஆலய தேவசேனா அம்பிகா சுவாமி நக ஆலய காசி விஸ்வநாதர் சுவாமி நக ஆலய வேதபுரீஸ்வரர் ஆலய வாதபுரீஸ்வரர் ஆலய ஸ்ரீ ஏகாம்பரநாதர் சுவாமி நக ஆலய மயூரநாதர் சுவாமி நக ஆலய சண்டிகேஸ்வரர் ஆலய சிவகாமி அம்பிகா சமேத சிவசிதம்பர நடராஜர் சுவாமிநக ஆலய, மாணிக்க வாசகர் சுவாமிநக ஆலய, காரையார் அம்பிகா பகவதியாக தேவியாக ஆலய, சனி ஈஸ்வர பகவான் சுவாமிநக ஆலய, பைரவர் சுவாமிநக ஆலய, சித்தி விநாயகர் சுவாமிநக ஆலய, நூத்தி எட்டு மகாதேவர் சுவாமிநக ஆலய, சூரசங்கார மூர்த்தி சுவாமிநக ஆலய, ஆன்மலிங்கம் ஆலய, மனோமணி அம்மன் ஆலய, பானுகேஸ்வரர் ஆலய, சோமசுந்தரர் ஆலய, மீ மீனாட்சி அம்மன் ஆலய, ஸ்ரீ திருமூலநாதர் ஆலய, ஸ்ரீ திருக்காலாதீஸ்வரர் ஆலய, உமாமகேஸ்வரி அம்மன் ஆலய, உண்ணாமலை அம்பிகா சமேத அருணாச்சலேஸ்வரர் சுவாமி நக ஆலய, வான்மீகநாதர் ஆலய, அருணகிரிநாதர் ஆலய, ராஜகோபுர தரிசனம் ஆலய, மேலவாசல் விநாயகர் சுவாமி நக ஆலய, அலமேலு அம்பிகா சமேத வெங்கடாஜலபதி சுவாமி நக ஆலய, சந்தான கிருஷ்ணர் சுவாமி நக ஆலய, கஜலட்சுமி தேவியாக ஆலய, மகாலட்சுமி தாயாராக ஆலய, ஸ்ரீதேவி ஆலய, பூதேவி ஆலய, நீலாதேவி ஆலய, பிரம்மா ஆலய, மகாவிஷ்ணு ஆலய, சிவன் ஆலய, கௌதம மார்க்கண்டேயர் ஆலய, பள்ளி கொண்ட ரெங்கநாதர் பெருமாள் சுவாமி நக ஆலய, கருடாழ்வார் சுவாமி நக ஆலய, செம்பு கொடிமரம் ஆலய, கொடிமர கல்யாண விநாயகர் சுவாமி நக ஆலய, தூண்டுகை விநாயகர் சுவாமி நக ஆலய, அரசாழ்வார் விநாயகர் சுவாமி நக ஆலய, ஆனந்த விநாயகர் சுவாமி நக ஆலய, அநேக பூஜா பகவான் தீபாராதனை பூயாத்ரி வந்தோ மகாந்தோர் அனுக்கிரகணந்தோ.
சாஸ்து.
சேது பிரதேசே தட்சிண பூமியாம் கந்தமாதன பர்வதே ஸ்ரீ ஜெயந்தி சேத்ரே ஸ்ரீ வள்ளி தேவசேனா அம்பிகா சமேத விசாகா நட்சத்திரே துளாராசௌ ஜாதஸ்ய ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினக ஜீரணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்ப அபிஷேக கருமணி சுப முகூர்த்தோ அத்விதி பவந்தோ அனுக்கிரநந்தோ.
சாஸ்து.
புடப்பூசோ நட்சத்திரே மிதுனராது ஜாதஸ்ய சேகர் பாபு நாமதேஸ்ய தனகனக வஸ்து வாகன லட்சுமி கடாச்ச வீசரீசனம் பூயாத்ரி பவந்தோ மகாந்தோர் அனுக்கிரகணந்தோ.
சாஸ்து.
மக நட்சத்திரே சிம்மராஜோ ஜாதஸ்ய அனிதா ராதாகிருஷ்ணன் நாமதேஸ்ய தனகனக வஸ்து வாகன பூயாத்ரி பவந்தோ மகாந்தோர் அனுக்கிரகணந்தோ.
சாஸ்து.
ஆலய தக்கார்ணாம் பூராடா நட்சத்திரே தனுராசௌ ஜாதஸ்ய அருள்முருகன் நாமதேஸ்ய சேம தைரிய வீரிய விஜய அபய ஆயுள் ஆரோக்கிய ஐஸ்வர்யானாம் அபிவிருத்தியர்த்தம் பூயாதிரி பவந்தோ மகாந்தோர் அனுக்கிரகணந்தோ.
சாஸ்து.
ஆலய இணையாணைய நிர்வாக அதிகாரியாக பூர்வ பங்குனி நட்சத்திரே சிம்மராசோ ஜாதஸ்ய ஞானசேகரன் நாமதேஸ்ய தர்மார்த்த காமிய மோட்ச சதுர்வித பலபுருஷார்த்தம் பூயாதிரி பவந்தோ மகாந்தோர் அனுக்கிரகணந்தோ.
சாஸ்து.
ஸ்தலத்தா திருசுந்தர பக்தஜனானாம் மம அன்னோன்ய ஐக்கிய பிராப்த சித்தியர்த்தம் சுப்பிரமணிய சுவாமினக நித்ய நிவாச பூஜா கைங்கரிய இஷ்டகாமியார்த்த சித்தியர்த்தம் பூயாதிரி பவந்தோ மகாந்தோர் அனுக்கிரகணந்தோ.
சாஸ்து.
भारद्वाज गोत्रो उद्भवस्य पुष्य नक्षत्रे कक्कटकरासु जातायाः पुष्पवल्ली नाम्याः தனகனக வத்தூவாகலட்சுமி கடாஜ வீசன ஈசனம் தர்மபத்னியாக தாராபலம் சந்திரபலம் வித்யாபலம் தெய்வபலம் தேகபலம் சர சௌபாக்கியபலம் ஆரோக்கியபலம் மனோபலம் ஜாதகபலம் மாங்கல்ய பலம் சித்திகி அதிசீக்கிரமேவ உச்சித காலே உத்வாக விவாக சுபமுகூர்த்த இஷ்ட காமியார்த்த சித்திகி தீர்க்க சௌமங்கல்ய பிராப்த சித்திகி காலதேசமும் அனுகூலிய சித்திகி பூயாத்ரி வாந்தோ மகாந்தோர் அனுக்கிரக நந்தோ.
சாஸ்து.
भारद्वाज गोत्रो उद्भवस्य अविट्टं नक्षत्रे मकरराशौ जातस्य षण्मुख सरवणन பாஸ்கர் சர்மணः மம அன்னோன்ய ஐக்கிய காமியார்த்த சித்திகி சேம தைரிய வீரிய விஜயாபய ஆயுள் ஆரோக்கிய ஐஸ்வர்யானாம் அபிவிருத்தியர்த்தம் அதிசீக்கிரமேவ உச்சித காலே ஜடகண ஜெய பிராப்த இஷ்ட காமியார்த்த சித்திகி பூயாத்ரி வாந்தோ மகாந்தோர் அனுக்கிரக நந்தோ.
சாஸ்து.
லோகக்ஷேமார்த்த அஸ்மின் கிராமே வர்த்தமானானாம் சர்வேஷாம் மகாஜனானாம் அதனவதான் தனாவாபிகி அபுத்திரவதான் சுபுத்திராவாபிகி சகல ஐஸ்வர்ய பிராப்த சித்திகி சகல காரியதா அனுகூலிய சித்திகி பூயாத்ரி போந்தோ மகாந்தோர் அனுக்கிரக நந்தோ.
சாஸ்து.
சர்வே ஜனகா சுகினோ பவந்து சமஸ்த சன்மங்களானி பவந்து உத்தரோத்தராபிரஸ்து உத்தரகர்மண அபிவித்திரஸ்து.
சாஸ்து. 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 சாஸ்து.
திரு வாழ்த்துரளி பாடுக.
ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெப்பெண் கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேழேறிய மஞ்சை வாழ்க, யானைதன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா, செந்திலாண்டவருக்கு அரோகரா, செந்திலாண்டவருக்கு அரோகரா, அரோகரா.
ஓம் அயம் வை ஸ்ரவணாய குர்மஹே சமே காமான் காமகாமாய மக்யோ காமேஸ்வரோ வை ஸ்ரவணோ ததாது வீராய வை ஸ்ரவணாய மகாராஜாய நமஹ.
यो भो वा एतस्य राज्यमो दत्ते यो राजा सम्राज्यो वा स्वमेव यदत् देवं एतानि अभिवंशि भवन्ति एतावन्तो वै देवानागुं सवाः अयुवास्मै गवाण्वयच्छन्ति ये अम्बुणसुबन्ते राज्यं।
புஷ்பம் வேத புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதி. சமாவாபாம் புஷ்போ புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதி.
ஆ ஆ முத்தை தருபத்தி திருநகையத்தி கிரதத்தி சரவண முத்தி கொரு போதும். முத்தை தருபத்தி திருநகையத்தி கிரதத்தி சரவண முத்தி கொருவித்து குருவரையன போதும். முக்கட்பரமற்கு சுருதியின் உட்பட்டது கற்று இருவரும் முப்பத்து முவர்க்க அமரரும் அடி பேண. முக்கட்பரமற்கு சுருதியின் உட்பட்டது கற்று இருவரும் முப்பத்து முவர்க்க அமரரும் அடி பேண. பத்து தலை தத்த கனைதொடு ஒற்றை கிரிமட்டை பொழுதொரு வட்டம் பகல் வட்ட சீரியில் இரவானே. பத்தற்கிரதத்தை கடவியவற்றை புயல் வெற்ற அது பொருள் பற்ற தொடுரட்சி அருள்வதும் ஒரு நாளே, அருள்வதும் ஒரு நாளே, அருள்வதும் ஒரு நாளே. தித்தித்தய ஒத்த பரிபுரணித்த பதமைத்து பயிரவிழி கொட்ட நடிக்க கழுகொடு கழுதானே. தித்தித்தய ஒத்த பரிபுரணித்த பதமைத்து பயிரவிழி கொட்ட நடிக்க கழுகொடு கழுகானே. திக்கு பரியட்ட பயிரவ தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சிற்ற பவுலிக்கு திகடக என போதே. கொத்து பறை கொட்ட களமிதை குக்கு குகு குக்கு குகு குகு குத்தி புகை புக்கு கிளியன முது புகை. கொற்பற்றழ நட்பட்ட உணரை வெட்டி பலியிட்டு உலகில் குத்து பட ஒத்த புறவள பெருமாள். பத்தற்கிரதத்தை கடமையவற்றை புயல் வைத்த தகுபொருள் பட்ச தொடுரட்சி அருள்வதும் ஒரு நாளே, அருள்வதும் ஒரு நாளே, அருள்வதும் ஒரு நாளே. சந்ததம் வந்த தொடராலே, சந்ததம் வந்த தொடராலே, சந்ததம் வந்த ஆலே சந்ததம் வந்த தொடராலே
சந்தனோ துஞ்சி
திரியாதே.
சந்ததோ பந்த தொடரா சந்தனோ துஞ்சி தெரியாது கந்த.